அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பிரதோஷ விரத பூஜை விதிகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுடைய பிரதோஷ விரதமானது பார்வதி தேவிக்கும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அண்டத்தின் சுழற்சியால் துரியோதசி திதி அல்லது சந்திர பகவானின் சுழற்சியால் இந்த நாள்காட்டியில் 13வது நாள் இந்த பிரதோஷமாக வருகிறது. இந்த பிரதோஷம் என்பது சந்திர பகவானின் ஆரம்ப நிலையை எடுத்து கூறுகிறது. எனவேதான் இந்த பிரதோஷ விரதமானது அதாவது சாயங்காலத்தில் செய்யப்படுகிறது. முருகப்பெருமானின் இந்த கந்தபுராணத்தில் இந்த பிரதோஷ கால பூஜையானது 24 மணி நேரமும் கடைபிடிக்கப்படும் என்று கூறுகிறது. இது ஒரு அருமையான விதத்தை கூறுகிறது. சில புராணங்களில் இந்த விரத முறையானது சூரிய உதயம் தொடங்கி சூரிய உதயம் மறையும் வரை இந்த பிரதோஷ விரதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்று கூறுகிறார்கள். இந்த பிரதோஷ காலத்தை நீங்கள் நம்முடைய இந்து சமயத்தின்படி செய்தால் பல நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பரம்பொருள் சிவபெருமான் அவருடைய பிரதோஷ விரதத்தை நீங்கள் தொடங்குவதற்கு முன் முதலில் நீங்கள் நன்றாக குளிக்க வேண்டும். அதன் பிறகு பரம்பொருள் சிவபெருமானின் பூர்வீக பூஜையை நீங்கள் நடத்த வேண்டும். அதன் பிறகு சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நன்கு மனதார வணங்க வேண்டும். பொதுவாக இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் அதிக பகுதியில் சிவலிங்கத்தை வழிபடுகின்றனர். இந்த பிரதோஷ பூஜையின் போது அவர்கள் இந்த பரம்பொருள் சிவலிங்கத்திற்கு பால், தயிர், நெய் போன்றவற்றை கொண்டு குளிர்பாற்றி அவரை மகிழ்ச்சிப்படுத்தி பூஜை செய்கிறார்கள். இந்த அபிஷேகங்கள் முடிந்த பிறகு பரம்பொருள் சிவபெருமானுக்குரிய மிக பெரிய மங்களகரமான பிடித்த வில்வ இலை மாலைகளை அணிவித்து வணங்குகிறார்கள். இதனை மனதார சிவபெருமான் வழிபாடு செய்கிறார்கள். இந்த பிரதோஷ விரதம் முடிந்தவுடன் நீங்கள் சிவபுராணம் மற்றும் பிரதோஷத்தின் அந்த சிவபெருமானின் கதையை நன்கு கேளுங்கள். அதன் பிறகு சிவமந்திரத்தை 108 முறை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் அந்த பூஜையில் வைக்கப்பட்டுள்ள கலச சொம்பில் உள்ள அந்த தீர்த்தத்தை குடித்து முடித்துவிட்டு அதன் பிறகு சாம்பல் நிற விபூதியை சிவபெருமானுக்குரிய திருநாமத்தை நீங்கள் இட்டுக்கொண்டு இந்த பூஜையை முடிக்க வேண்டும். பிறகு சாயங்கால வேளையில் பிரதோஷ காலத்தில் நீங்கள் கட்டாயம் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று அங்கு கொடுக்கப்படும் பிரசாதங்களை நீங்கள் உண்டு சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெறலாம். இந்த பிரதோஷ காலகட்டத்தில் அதிக பலன்களை பெற விரும்பும் மக்கள் அதிகமாக நெய் தீபம் ஏற்றி, விளக்கேற்றி மற்றும் தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். இந்த பிரதோஷ காலத்தில் பரம்பொருள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் நல்ல மனநிலையிலும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சாயங்கால வேளையில் ஒரே நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் இந்த தம்பதியரை நீங்கள் இரண்டு பேரையும் ஒன்றாக வணங்குவதால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாட்களில் நீங்கள் முழு விரதத்தை கடைபிடிக்கும் சிவபக்தர்களுக்கு முழு விருப்பங்களையும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் நிறைவேற்றி தருகிறார்கள். ஒரு சமயம் இந்த சமுத்திரன் அவர்களுடைய மகனான இவனால் கடலில் இருந்து ஆழகால விஷம் வெளிவந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆழகால விஷம் மிகப்பெரிய கொடிய விஷமாகும். இந்த ஆழகால விஷமானது உலகை அழிக்கும் என்று கூறப்படுகிறது. இதை பார்த்த தேவர்கள், அரசர்கள், அசுரர்களும் சிவபெருமான் அவர்களிடம் கூறினார்கள், கடலில் ஆழகால விஷம் தோன்றியதாக. இதனால் சிவபெருமான் அவர்கள் அந்த ஆழகால விஷத்தை உண்டு இந்த அகில உலகத்தை காத்தார். அப்பொழுது இந்த ஆழகால விஷத்தை குடிக்கும்போது பார்வதி தேவி அவர்கள் சிவபெருமானின் கழுத்தை பிடித்து கொண்டு அந்த விஷம் வயிற்றுக்குள் செல்லாமல் தடுத்தார். இதனால் சிவபெருமானின் கழுத்து பகுதியானது நீல நிறமாக மாறியது. இதனால் இவர் நீலகண்டர் என்று அழைக்கப்படுகிறார். திங்கட்கிழமைகளில் வரும் பிரதோஷ காலத்தை சோமவார பிரதோஷம் என்று கூறுவார்கள். இந்த நாட்களில் வரும் இந்த பிரதோஷத்தை வழிபடுபவர்களுக்கு நேர்மறை சிந்தனை தோன்றுவதற்கான மற்றும் வருவதற்கான காரணங்கள் உண்டு. இதனால் சிவபெருமானின் ஆசியை எளிதாக பெறுகிறார்கள். செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களில் பிரதோஷம் வந்தால் இது பானு பிரதோஷம் என்று கூறுகிறார்கள். இந்த நாட்களில் வரும் பிரதோஷமானது மக்களின் உடம்பில் இருக்கும் நோய் நொடிகளை அகற்றும் இந்த பிரதோஷமாகும். அடுத்ததாக நீங்கள் இந்த புதன்கிழமைகளில் இந்த பிரதோஷம் வந்தால் சௌமியா வார பிரதோஷம் என்று கூறப்படுகிறது. இந்த நாட்களில் பிரதோஷம் வந்தால் சிவபெருமான் அவர்களை மக்கள் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருகிறார் என்று கூறுகிறார் மற்றும் நல்ல அறிவுத்துடன் ஞானத்தையும் கொடுக்கிறார் என்று கூறப்படுகிறது. வியாழக்கிழமை என்று பிரதோஷமானது வந்தால் குருவார பிரதோஷம் என்று கூறுகிறார்கள். இந்த நாட்களில் பிரதோஷ விரதம் இருப்பவர்களுக்கு குரு மற்றும் முன்னோர்கள் பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் வழங்குகிறார்கள். இதுவே குருவார பிரதோஷமாகும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமைகளில் வந்தால் புருவா வார பிரதோஷம் என்று கூறுகிறார்கள். இந்த நாட்களில் பிரதோஷம் வந்தால் எதிர்மறை எண்ணங்கள் அதிக அளவில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். சனிக்கிழமைகளில் இந்த பிரதோஷமானது வந்தால் சனி பிரதோஷம் என்று கூறுகிறார்கள். இந்த சனிக்கிழமையில் வரும் பிரதோஷமானது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றியும் செழிப்பையும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் கொடுக்கிறார்கள். அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமைகளில் பிரதோஷமானது வந்தால் இது பானுவார பிரதோஷம் என்று கூறுகிறார்கள். இந்த நாட்களில் பிரதோஷ விரதம் இருந்தால் உங்களுக்கு நீடித்த ஆயுளை அவர் கொடுப்பார். மேலும் வாழ்க்கையில் நல்ல அமைதி கொடுப்பார். இந்த பிரதோஷ காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு இன்றைய நாட்களில் நீங்கள் செல்ல வேண்டும். சிவபெருமானுக்குரிய விரதங்களில் பிரதோஷ விரதம் மிக முதன்மையாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாட்கள் நீங்கள் கண்டிப்பாக இந்த விரத முறையை கடைபிடியுங்கள். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்படையும். இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று அங்கிருக்கும் நந்தி தேவரின் காதுகளில் நந்தி தேவரை தொடாமல் நந்தி தேவரின் காதுகளில் உங்கள் குறையை சொல்ல வேண்டும். அதாவது நந்தி பெருமானின் காதில் போட்டு வைத்தால் உங்கள் பிரச்சனைகளை சிவபெருமானின் காதில் போட்டு வைத்ததற்கு சமமாகும். இவ்வாறு நந்திதேவர் அவர்களிடம் கூறிவிட்டு அவரின் சிவபெருமானின் மற்றும் நந்திதேவர் இடையே நீங்கள் குறுக்கே செல்ல வேண்டாம். பலிபீடத்திடம் அங்கு விழுந்து ஆண்கள் உங்கள் வழியையும் ஆன்மாக்களையும் அந்த இடத்தில் பலியிட்டு மனதார வணங்க வேண்டும். பிரதோஷ காலத்தில் உங்கள் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அதாவது சிவபெருமான் கோயிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். தவறாமல் நீங்கள் அந்த சிவநாமத்தை கண்டிப்பாக நீங்கள் இட்டு செல்ல வேண்டும். நீங்கள் செல்லும்போது கைலி என கூறப்படும் லுங்கி பேண்ட் அணிந்து செல்லக்கூடாது. அந்த சமயத்திற்கான ஆடை மட்டுமே அணிந்து செல்ல வேண்டும். நீங்கள் கட்டாமல் ஆடை அணியாமலும் செல்வது சாலச் சிறந்ததாகும். இந்த அந்த அந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செல்லவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.